ஹாய் நண்பர்களே, எங்க சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். நண்பர்களே, நாம் பட்டினியாக கூட இருந்து விடலாம். ஆனால் ஒருபோதும் இந்த நான்கு நபர்களிடமிருந்து உதவி கேட்கவே கூடாது. இப்போது வரும் கதையை முழுமையாக கேளுங்கள். இந்த கதையின் முடிவில் அவர்களது குணத்தை நீங்கள் அறிவீர்கள். நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பாருங்கள். அரைகுறை அறிவு என்றுமே ஆபத்தானதாக அமையும். ஒரு சரியான ஆள்கிட்ட கேட்கிற உதவி இருட்டு குகையோட கடைசியில தெரியிற வெளிச்சம் மாதிரி நம்மள கரை சேர்க்கும். ஆனா ஒரு தப்பான ஆள்கிட்ட உதவி கேட்டா புயல்ல மாட்டுன படகு மாதிரி நம்ம வாழ்க்கைய தள்ளாட வச்சு கடைசியில மூழ்கடிச்சிடும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா அந்த தப்பான ஆளுங்க யாரு, அவங்கள எப்படி நாம கண்டுபிடிக்கிறது? நம்ம முன்னோர்கள் இயற்கையோட ஒன்னா வாழ்ந்தாங்க. பறவைங்க, விலங்குகள் கிட்ட இருந்து கூட வாழ்க்கை பாடத்தை கத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஞானம்தான் ஒரு வயசான காகம் சொன்ன கதை. ஆமா, நம்ம தினம் பார்க்கிற அதே காகம்தான். அதோட ஒழுக்கம், கூடி வாழ்ற குணம், அதோட புத்திசாலித்தனம், இதையெல்லாம் நம்ம தமிழ் இலக்கியங்கள் கூட பாராட்டுது. அந்த காகத்தோட பார்வையில உங்க வாழ்க்கைய அழிக்கக்கூடிய அந்த நாலு வகை மனுஷங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய ஆபத்துல இருந்து உங்களை காப்பாத்திக்கோங்க. இந்த கதையை கேட்டதும் யார்கிட்ட உதவி கேட்கலாம், யார்கிட்ட போகவே கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். வாங்க, அந்த பழைய காலத்து ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். முதல் வகை மனிதர் தனக்கு மட்டும் லாபம் பார்க்கும் சுயநலவாதி. ஒரு பெரிய காட்டுக்கு நடுவுல வானம் வரைக்கும் வளர்ந்து நின்ன ஒரு ஆலமரத்துல தலைமுறை தலைமுறையா ஒரு காக கூட்டம் வாழ்ந்து வந்துச்சு. அதுல ரொம்ப வயசான அனுபவம் நிறைஞ்ச ஒரு காகம் தன்னோட கூர்மையான கண்ணால மனுஷங்க உலகத்தையும் நல்லா கவனிச்சிட்டு வந்தது. ஒரு நாள் அது தன்னோட குஞ்சுகளுக்கு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டு பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துல மாரியப்பன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் செஞ்ச தப்பால பெரிய கடல்ல மாட்டிக்கிட்டான். அவனோட நிலம், வீடுன்னு எல்லாமே போயிடுற நிலைமை. என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் தன்னோட சின்ன வயசு நண்பன் சோமு கிட்ட உதவி கேட்கப் போனான். சோமு அந்த ஊர்லயே பெரிய பணக்காரன். அவனோட தொழில் பட்டைய கிளப்பிக்கிட்டு இருந்துச்சு. மாரியப்பன் சோமுவோட கால்ல விழுந்து அழுதான். நண்பா, நீதான் என்னை காப்பாத்தணும். என் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடும் போல இருக்கு. எனக்கு கொஞ்சம் பணம் கடனா வேணும். ஒரே வருஷத்துல என் தொழிலை மறுபடியும் தூக்கி நிறுத்தி உன் பணத்தை வட்டியோட தந்துடுறேன்னு கெஞ்சினான். சோமு மாரியப்பனோட நிலைமைய பார்த்து பாவப்படுற மாதிரி நடிச்சான். கவலைப்படாத நண்பா, உனக்கு உதவாம யாருக்கு உதவ போறேன்னு சொன்னான். ஆனா அவன் மனசுக்குள்ள வேற ஒரு கணக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மாரியப்பனோட நிலம் ஆத்தங்கரையில இருந்த செழிப்பான நிலம். அதை எப்படியாவது அடிச்சு பறிக்கணும்னு அவனுக்கு ரொம்ப நாள் ஆசை. இதுதான் சரியான சான்ஸ்னு அவன் மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டான். அந்த வயசான காகம் தன்னோட குஞ்சுகளை பார்த்து சொல்லுச்சு, பாத்தீங்களா, இதுதான் நாம முதல்ல அடையாளம் காண வேண்டிய ஆள். தனக்கு மட்டும் லாபம் பார்க்கிற சுயநலவாதி. இந்த மாதிரி ஆளுங்க தேன்தடவுன கத்தி மாதிரி. அவங்க பேச்சுல சர்க்கரை வழியும். உங்க கஷ்டத்தை பார்த்து உண்மையாலுமே உருகிற மாதிரி தெரியும். ஆனா அவங்க விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கு பின்னாலையும் ஒரு சுயநல கணக்கு ஒளிஞ்சிருக்கும். நீங்க அவங்க கிட்ட உதவின்னு போனா அவங்க முதல்ல தராசை தான் எடுப்பாங்க.
அந்த உதவியால அவங்களுக்கு என்ன லாபம்னு தான் கணக்கு போடுவாங்க. உங்க பிரச்சனை தீருதோ இல்லையோ, அது மூலமா அவங்க காரியம் கரெக்டா நடக்கணும்னு குறிக்கோளா இருப்பாங்க. சோமு மாதிரி அவங்க உங்க பலவீனமான நேரத்தை தங்களுக்கு சாதகமா மாத்திக்குவாங்க. நீங்க உதவி கேட்டு நிக்கிற நிலைமையில அவங்க என்ன கண்டிஷன் போட்டாலும் நீங்க ஒத்துக்குவீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். மாரியப்பன் தன்னோட நிலத்தை அடமானம் வைக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவான்னு சோமுவுக்கு நல்லாவே தெரியும். அந்த நிலத்தை அவன் திருப்பி வாங்கவே முடியாத அளவுக்கு வட்டிக்கு மேல வட்டி போட்டு அவனை நசுக்கிடலாம்ங்கிறது தான் அவனோட திட்டம். இந்த சுயநலவாதிகளோட குணங்கள் என்னன்னு தெரியுமா? அவங்க உதவிக்கு கண்டிஷன் இருக்கும். அவங்க செய்யற ஒவ்வொரு உதவிக்கு பின்னாலையும் வெளிப்படையாவோ இல்ல மறைமுகமாவோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நான் உனக்கு இதை பண்றேன், பதிலுக்கு நீ எனக்கு அதை பண்ணணும். இதுதான் அவங்களோட மந்திரம். உங்க வளர்ச்சியில பங்கிருக்காது, ஆனா வீழ்ச்சியில லாபம் இருக்கும். நீங்க முன்னேறினா அவங்களுக்கு பொறாமை வரும். ஆனா நீங்க உதவி கேட்டு போகும்போது அந்த நிலைமையை தங்களுக்கு லாபமா மாத்திக்குவாங்க. செஞ்ச உதவியை சொல்லிக் காட்டுவாங்க. ஒருவேளை ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட அத வாழ்க்கை முழுக்க சொல்லிக் காட்டி உங்களை ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே வச்சிருப்பாங்க. அவங்க உதவி உங்களை விடுவிக்காது, கண்ணுக்கு தெரியாத சங்கிலியால கட்டி போட்டுடும். அதனால நீங்க யார்கிட்டயாவது உதவி கேட்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இந்த உதவியால அவருக்கு என்ன லாபம்னு. அதுல நியாயம் இருக்கலாம், ஆனா உங்க கஷ்டமே அவரோட லாபமா மாறுதுன்னா அந்த ஆள் கிட்ட இருந்து உடனே விலகிடுங்க. அவங்க கிட்ட உதவி கேட்கறது ஓநாய்கிட்ட ஆட்டுக்குட்டிய கொடுக்கற மாதிரி. அது உங்களை காப்பாத்தாது, உங்களையே கடிச்சு தின்னுடும். இதுதான் காகம் சொன்ன முதல் பாடம். இரண்டாம் வகை மனிதர் நாக்குப்பூச்சி மாதிரி நம்ப வச்சு கழுத்தறுப்பவர். அந்த வயசான காகம் கதையை தொடர்ந்தது. சோமுவோட சூழ்ச்சி தெரியாத மாரியப்பன் அவன் போட்ட எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டான். தன் நிலத்தோட பத்திரத்தை சோமு கிட்ட கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போனான். நண்பன் நம்மள கைவிடலன்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டான். காலம் ஓடுச்சு. மாரியப்பன் ராத்திரி பகலா உழைச்சான். தன்னோட தொழிலை கொஞ்சம் கொஞ்சமா மறுபடியும் கட்டி எழுப்பினான். ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளேயே சோமு கிட்ட வாங்கின கடனை வட்டியோட திருப்பிக் கொடுக்கிற அளவுக்கு பணம் சேர்த்துட்டான். ஒரு நாள் அவன் சந்தோஷமா சோமு வீட்டுக்கு போனான். நண்பா, இதோ நீ கொடுத்த பணம் வட்டியோட இருக்கு, என் நிலத்து பத்திரத்தை திருப்பிக் கொடுன்னு கேட்டான். சோமு ஒரு நயவஞ்சகமா சிரிச்சான். பத்திரமா? என்ன பத்திரம்? நீ எப்ப என்கிட்ட பத்திரம் கொடுத்தன்னு கேட்டான். மாரியப்பன் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டான். என்னடா விளையாடுறியா? ஊரே பார்க்கத்தானே நீ எனக்கு பணம் தந்த, நான் பத்திரம் கொடுத்தேன்னு பதறினான். சோமு அலட்சியமா, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீ பணம் வாங்குனதுக்கோ பத்திரம் கொடுத்ததுக்கோ எந்த எழுத்துப்பூர்வமான ஆதாரமும் இல்ல. அந்த நிலம் இப்போ சட்டப்படி என்னது.
இனி அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்காதுன்னு சொல்லி ஆளை வச்சு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுனான். காகம் தன்னோட குஞ்சுகளை பார்த்து சொல்லுச்சு, இதுதான் நாம ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ரெண்டாவது வகையாள், நம்பிக்கை துரோகி. இந்த மாதிரி ஆளுங்க மனுஷ உருவத்துல இருக்கிற நாக்குப்பூச்சி மாதிரி. அவங்க வார்த்தைக்கு எந்த மதிப்பும் இருக்காது. அவங்க நாக்கு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வளையும். இன்னைக்கு ஒன்னு பேசுவாங்க, நாளைக்கு அதுக்கு எதிரா பேசுவாங்க. அவங்கள நம்பி ஒரு ரகசியத்தை சொன்னா அடுத்த நிமிஷமே அது ஊரு முழுக்க போட்ட மாதிரி பரவிடும். மாரியப்பன் செஞ்ச தப்பு என்ன? அவன் சோமுவோட வார்த்தைகளை நம்புனான். நட்பை நம்பி எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லாம தன் வாழ்க்கையோட ஆதாரத்தையே அவன்கிட்ட கொடுத்தான். இது ஆத்து மணல்ல கோட்டை கட்டுற மாதிரி. அலை வர்ற வரைக்கும் தான் அந்த கோட்டை இருக்கும். அதே மாதிரிதான் காரியமாகிற வரைக்கும் தான் இந்த நம்பிக்கை துரோகிகளோட வார்த்தை நிற்கும். இந்த நம்பிக்கை துரோகிகளோட குணங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? வாக்குறுதியை காப்பாத்தவே மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட கொடுத்த வாக்க மீறுவாங்க. வர்றேன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. சின்ன வாக்கையே மதிக்காதவங்க பெரிய விஷயத்துல எப்படி உங்க நம்பிக்கையை காப்பாத்துவாங்க? புறம் பேசுறதுல கில்லாடிங்க. உங்க முன்னாடி உங்களை புகழ்வாங்க. ஆனா நீங்க இல்லாதப்போ உங்களை பத்தி ரொம்ப கேவலமா பேசுவாங்க. இன்னொருத்தரை பத்தி உங்ககிட்ட பேசுறாங்கன்னா கண்டிப்பா உங்களை பத்தியும் இன்னொருத்தர்கிட்ட பேசுவாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. பொய்ய அசால்ட்டா பேசுவாங்க. தன்னோட தப்ப மறைக்கவோ இல்ல தங்களை காப்பாத்திக்கவோ கூச்சமே இல்லாம பொய் சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையே பொய்யால கட்டுன ஒரு சிலந்தி வலை மாதிரி இருக்கும். ரகசியத்தை காப்பாத்த தெரியாது. நீங்க அவங்க கிட்ட இது நமக்குள்ளேயே இருக்கட்டும்னு சொல்ற ஒரு விஷயம் அவங்களோட அடுத்த பேச்சோட தலைப்பா மாறிடும். இப்படிப்பட்டவங்க கிட்ட உதவி கேட்கறது உங்க வீட்டுச்சாவிய ஒரு திருடன் கையில கொடுக்கற மாதிரி. அவங்க உங்க நம்பிக்கைய வச்சு உங்க வாழ்க்கையையே சூறையாடிடுவாங்க. சாணக்கியர் சொன்ன மாதிரி எதிரிய கூட ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா நண்பன் மாதிரி நடிக்கிற இந்த துரோகிகள் தான் ரொம்ப ஆபத்தானவங்க. அவங்க கிட்ட உதவி கேட்கறது நீங்களே உங்க முதுகுல குத்துறதுக்காக ஒரு கத்தியை அவங்க கிட்ட கொடுக்கிற மாதிரி தான். அவங்களோட இனிப்பான பேச்சை கேட்டு மயங்கிடாதீங்க. அவங்க மத்தவங்களை எப்படி நடத்துனாங்கன்னு பாருங்க. அதுவே அவங்களோட உண்மையான குணத்தை காட்டிடும். இதுதான் காகம் சொன்ன ரெண்டாவது பாடம். மூன்றாம் வகை மனிதர், அடுத்தவன் அழிவில் சந்தோஷப்படும் தீயவன். வயசான காகம் ஒரு பெருமூச்சோட அடுத்த கட்டத்துக்கு போச்சு. மாரியப்பன் எல்லாத்தையும் இழந்து நின்னான். சோமு செஞ்ச துரோகத்தால அவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சான். அவன் தெருவுல அலையிறத பார்த்து அவனோட இன்னொரு பழைய நண்பனான் கருப்பசாமி அவன்கிட்ட வந்தான். அவன் மாரியப்பன் கிட்ட, நடந்ததை நினைச்சு வருத்தப்படாத சோமு ஒரு நயவஞ்சகன், அவனை சும்மா விடக்கூடாது, நாம அவனுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும்னு ஆவேசமா பேசினான். மாரியப்பனுக்கு இது கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. ஆமா கருப்பு, நீ சொல்றது சரிதான், அவனை என்ன பண்றதுன்னு சொல்லுன்னு கேட்டான்.
கருப்பசாமி மாரியப்பன் காதுகிட்ட குனிஞ்சு, சோமுவோட தானிய கிடங்கு உனக்கு தெரியும்ல? இன்னைக்கு ராத்திரி நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். நாம ரெண்டு பேரும் போய் அந்த கிடங்குக்கு தீ வச்சிடலாம். அவனோட உழைப்பு சாம்பலாகட்டும். அதுதான் அவனுக்குச் சரியான தண்டனைன்னு சொன்னான். மாரியப்பன் ஒரு நிமிஷம் அதிர்ந்துட்டான். பழிவாங்கணும்னு கோபம் இருந்தாலும் இன்னொருத்தருக்கு இப்படி ஒரு கெடுதலைச் செய்ய அவன் மனசு ஒத்துக்கல. ஆனா கருப்பசாமியோ, பயப்படாத, இதுல உனக்கு எந்த பங்கும் இல்ல. நீ எனக்கு வழிகாட்டுனா போதும், நான் பாத்துக்கிறேன். இது உனக்காக நான் செய்யற உதவின்னு சொல்லி மூளைச்சலவை செஞ்சான். காகம் தன் குஞ்சுகளை எச்சரிக்கும் குரலில் சொல்லுச்சு, ஜாக்கிரதை, இதுதான் நாம அடையாளம் காண வேண்டிய மூணாவது வகையாள். அடுத்தவன் அழிவுல சந்தோஷம் பார்க்கிற தீய எண்ணம் கொண்டவன். இந்த மாதிரி ஆளுங்க சமூகத்துக்கே ஒரு விஷக்கிருமி மாதிரி. அவங்களுக்கு நல்லது செய்யத் தெரியாது, ஆனா எதையாவது அழிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அவங்க நேரடியா தப்பு பண்ண மாட்டாங்க. உங்கள மாதிரி பாதிக்கப்பட்ட மனசு உடைஞ்சு போன ஆளுங்களை தேடி வருவாங்க. உங்க கோபத்தையும் உங்க கஷ்டத்தையும் தங்களுக்கு பெட்ரோல் மாதிரி பயன்படுத்துவாங்க. கருப்பசாமிக்கு மாரியப்பன் மேல எந்த அக்கறையும் இல்ல. அவனுக்கு சோமுவ பழிவாங்கணுங்கிறத விட அந்த அழிவை பார்த்து ரசிக்கணுங்கிறது தான் முக்கியம். அவன் மாரியப்பன் தோள் மேல கை போட்டுக்கிட்டு அவனை தப்பான வழியில கூட்டிட்டு போறான். நான் உனக்கு உதவுகிறேன்னு சொல்லி அவன் மாரியப்பனை ஒரு குற்றவாளியாக்க பார்க்கிறான். ஒருவேளை மாட்டிட்டா கருப்பசாமி ஈஸியா நான் இல்லை, மாரியப்பன் தான் என்னை தூண்டிவிட்டான்னு சொல்லி தப்பிச்சுக்குவான். பாவம், ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மாரியப்பன் இப்போ ஒரு குற்றவாளியாவும் மாறிடுவான். இந்த தீய எண்ணம் கொண்டவங்களோட குணங்கள் என்ன? உங்க பிரச்சனைக்கு அவங்க சொல்ற தீர்வு எப்பவுமே அழிவை நோக்கித்தான் இருக்கும். அவனை அடி, அவன் பொருளை திருடு, அவனை பத்தி தப்பா பேசு, இப்படித்தான் அவங்க யோசனை இருக்கும். சமாதானத்தையோ சட்டப்படியான தீர்வையோ அவங்க சொல்லவே மாட்டாங்க. பிரச்சனையை உருவாக்குவதில் சந்தோஷப்படுவாங்க. ரெண்டு பேர் சண்டை போட்டா அதை விலக்கி விடாம நடுவுல புகுந்து இன்னும் பெருசாக்குவாங்க. வதந்தியை பரப்புவாங்க, இல்லாததைச் சொல்லி ஏத்தி விடுவாங்க. அமைதியான இடம் அவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சமும் இரக்கம் இருக்காது. மத்தவங்களோட கஷ்டம் அவங்கள பாதிக்கவே பாதிக்காது. உண்மையில அதை கேட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு குரூரமான சந்தோஷத்தை அடைவாங்க. அவங்க மனசுல கருணைக்கே இடம் இருக்காது. இவங்க கிட்ட உதவி கேட்கறது தீப்பெட்டியை உரசிக்கிட்டு பெட்ரோல் பங்குக்குள்ள போற மாதிரி. உங்க பிரச்சனை சின்னதா இருக்கலாம், ஆனா இவங்களோட உதவி அத ஒரு பெரிய பேரழிவா மாத்திடும். நீங்க ஒருத்தரை எதிரியா நினைக்கலாம், ஆனா இந்த தீயவங்க உங்களையும் சேர்த்தே அழிச்சிடுவாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது கோபத்துல நம்ம யோசிக்கிற திறனை இழந்துடுவோம். அந்த நேரத்துல தான் இவங்க உள்ள வருவாங்க. உங்க கோபத்தை ஊதி பெருசாக்கி உங்களை ஒரு தப்பான காரியத்தை செய்ய வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால உங்க மனசு கொந்தளிப்பா இருக்கும்போது யாராவது வந்து பழிவாங்குற யோசனை சொன்னா ஒரு நிமிஷம் யோசிங்க.
இத செஞ்சா என் பிரச்சனை தீருமா, இல்ல இன்னும் பெரிய சிக்கல்ல நான் மாட்டிக்குவேனான்னு உங்களையே கேட்டுக்கோங்க. தீயவங்களோட உதவிய நம்புறத விட தனியா நின்னு போராடுறது எவ்வளவோ மேல். இதுதான் காகம் சொன்ன மூணாவது பாடம். இந்த காகத்தோட கதை இதுவரைக்கும் உங்களுக்கு பல விஷயங்களை புரிய வச்சிருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நாம இப்போ பார்க்க போற நாலாவது ஆள்தான் இந்த மூணு பேரை விடவும் ரொம்ப ஆபத்தானவன். அவனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வாங்க கதையோட கடைசி பகுதிக்கு போகலாம். நான்காம் வகை மனிதர், கூடவே இருந்து குழி பறிக்கும் பொறாமைக்காரன். வயசான காகம் தன் குரலை தாழ்த்தி ஒரு ரகசியமான தொனியில கதையைச் சொல்லுச்சு. மாரியப்பன் கருப்பசாமியோட தப்பான யோசனைய கேட்காம அவன்கிட்ட இருந்து விலகி போயிட்டான். அவன் சொந்த முயற்சியில ஒரு சின்ன குடிசை தொழிலை ஆரம்பிச்சான். அவனோட நேர்மையும் கடின உழைப்பும் அவனுக்கு மெதுவா வெற்றியைத் தேடி கொடுத்துச்சு. அப்போ குமரேசன்னு ஒருத்தன் அவன்கிட்ட வந்தான். அவன் மாரியப்பனுக்கு தூரத்து சொந்தக்காரன். மாரியப்பா, நீ படுற கஷ்டத்தை பார்க்க மனசே கேட்கல. நானும் உன்னோட சேர்ந்து உழைக்கிறேன். எனக்கு சம்பளம் எதுவும் வேணாம். வர்ற லாபத்துல ஒரு சின்ன பங்கு தந்தா போதும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தொழிலை வான அளவுக்கு உயரத்துக்கு கொண்டு போலாம்னு கண்ணுல தண்ணியோட சொன்னான். மாரியப்பன் அவனோட பேச்ச நம்புனான். நம்ம சொந்தக்காரன் கைவிட மாட்டான்னு நம்பி அவனையும் தொழில சேர்த்துக்கிட்டான். குமரேசன் ரொம்ப விசுவாசமா இருக்கிற மாதிரி நடிச்சான். அவன் மாரியப்பனை விட ஒருபடி மேலேயே உழைச்சான். வியாபாரத்தோட எல்லா நுணுக்கங்களையும் கத்துக்கிட்டான். கஸ்டமர்ஸ் கிட்ட நல்ல பேர் வாங்கினான். மாரியப்பனுக்கு அவனை பார்க்க ரொம்ப பெருமையா இருந்துச்சு. தன் தம்பி மாதிரியே அவனை பார்த்துக்கிட்டான். ஆனா குமரேசன் மனசுக்குள்ள ஒரு கொடிய விஷம் வளர்ந்துச்சு. அதுதான் பொறாமை. மாரியப்பன் முன்னேறதை பார்க்க அவனால முடியல. இவன் தெருவுல நின்னவன் இன்னைக்கு முதலாளி ஆயிட்டான், நான் இவன்கிட்ட வேலைக்காரன் மாதிரி இருக்கேனே ங்கிற எண்ணம் அவனை ஒவ்வொரு நாளும் அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த வயசான காகம் இப்போ சொன்னது, இதுதான் நாம எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நாலாவது மற்றும் மிக மோசமான வகையாள். கூடவே இருந்து குழி பறிக்கும் பொறாமைக்காரன். இந்த வகை ஆளை கண்டுபிடிக்கிறதுதான் உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவன் உங்க எதிரி மாதிரி வெளியே தெரிய மாட்டான். அவன் உங்க நண்பன் மாதிரி, சொந்தக்காரன் மாதிரி, உங்க நல்லது விரும்புற மாதிரி உங்க பக்கத்திலேயே இருப்பான். உங்க வளர்ச்சிய பார்த்து கை தட்டுவான். ஆனா அந்த ஒவ்வொரு கைத்தட்டலுக்கு பின்னாலையும் இவன் எப்படி வளர்ந்தான், இவன் வளர்ச்சியை எப்படி தடுக்கிறது என்கிற மோசமான எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும். சுயநலவாதிக்கு உங்ககிட்ட இருந்து நேரடியா லாபம் வேணும். நம்பிக்கை துரோகி உங்க நம்பிக்கையை உடைப்பான். தீயவன் அழிவை ரசிப்பான். ஆனா இந்த பொறாமைக்காரன் உங்க சந்தோஷத்தை, உங்க வெற்றியை, நீங்க நல்லா இருக்கிறதையே வெறுப்பான்.
நீங்க சந்தோஷமா இருந்தா அவனால தாங்கிக்கவே முடியாது. சாணக்கியர் சொல்ற மாதிரி பொறாமை பிடிச்சவங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்கிற திறன் இருக்காது. குமரேசன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் மாரியப்பன் கிட்ட உதவி கேட்கிற மாதிரி தான் வந்தான். ஆனா அவனோட நோக்கம் உதவி வாங்குறது இல்ல, மாரியப்பனோட தொழில் ரகசியங்களை திருடுறது. அவனோட கஸ்டமர்ஸ தன் பக்கம் இழுக்கிறது. சரியான நேரத்துல மாரியப்பன் முதுகுல குத்தி அவனோட தொழிலையே தூக்குறது. இந்த பொறாமைக்காரர்களோட குணங்கள் ரொம்ப நுட்பமானவ. உங்கள வாயார பாராட்டுவாங்க, ஆனா அந்த பாராட்டுல ஒரு குத்தல் இருக்கும். நீ பெரிய ஆளாயிட்ட, இனிமே எங்களையெல்லாம் திரும்பி பாப்பியா ன்னு நக்கலா பேசுவாங்க. உங்க வெற்றிய மட்டம் தட்டுவாங்க. நீங்க ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சா, ஓ அதுவா, அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, உனக்கு லக் இருந்துச்சு அதனால ஜெயிச்சிட்டன்னு சொல்லி உங்க வெற்றியோட மதிப்பை குறைப்பாங்க. ரகசியமா உங்களை ஒப்பிட்டு பேசுவாங்க. அவனை பாரு, உன்னை விட எவ்வளவு சூப்பரா பண்றான்னு மறைமுகமா சொல்லி உங்க தன்னம்பிக்கைய உடைப்பாங்க. உங்க ரகசியத்தையே உங்களுக்கு எதிரா பயன்படுத்துவாங்க. நீங்க நம்பி சொல்ற உங்க திட்டங்கள், யோசனைகள், பலவீனங்கள் எல்லாத்தையும் கவனமா நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அதை பயன்படுத்தி உங்க வளர்ச்சியை தடுப்பாங்க. உங்களுக்கு உதவி பண்ற மாதிரி நடிச்சு உங்க திட்டங்கள்ல தப்பான யோசனைகளை கொடுத்து அதை தோல்வியடையச் செய்வாங்க. இவங்க கிட்ட உதவி கேட்கறது உங்க தோட்டத்தை பாதுகாக்க ஒரு பாம்பை காவலுக்கு வைக்கிற மாதிரி. அது மத்தவங்களை தடுக்குதோ இல்லையோ, ஒரு நாள் உங்களையே கொத்திடும். இவங்க உங்க முகத்துக்கு நேரா சிரிப்பாங்க, ஆனா உங்க முதுகுக்கு பின்னாடி விஷத்தை கக்குவாங்க. மாரியப்பன் குமரேசனை நம்பி வியாபாரத்தோட முக்கிய பொறுப்புகளை அவன்கிட்ட ஒப்படைச்சான். கொஞ்சம் கொஞ்சமா குமரேசன் கஸ்டமர்ஸ் கிட்ட, மாரியப்பனுக்கு இப்போ வயசாயிடுச்சு, அவரால சரியா கவனிக்க முடியல, எல்லாம் நான் தான் பாத்துக்கிறேன்னு பேச ஆரம்பிச்சான். தரம் குறைஞ்ச பொருளை வாங்கி லாபத்தை சுருட்டினான். அந்த பழி மாரியப்பன் மேல விழுந்துச்சு. கடைசியில தொழில் நஷ்டமாகி மாரியப்பன் மறுபடியும் தெருவுக்கு வந்தான். ஆனா குமரேசனோ அதே தொழிலை வேற ஒரு பேர்ல ஆரம்பிச்சு பெரிய பணக்காரன் ஆயிட்டான். இந்த நாலாவது வகை ஆள்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரே வழி கூர்மையான கவனிப்பு மட்டும்தான். அவங்க வார்த்தைகளை கேட்காதீங்க, செயல்களை பாருங்க, அவங்க கண்ணை பாருங்க. அதுல உண்மையான சந்தோஷம் தெரியுதா இல்ல பொறாமை புகை தெரியுதான்னு உணருங்க. யார்கிட்டையும், குறிப்பா உங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நூறு சதவீதம் நம்பி எல்லா ரகசியங்களையும் கொட்டிடாதீங்க. இதுதான் காகம் சொன்ன நாலாவது மற்றும் மிக முக்கியமான பாடம். அந்த வயசான காகம் தன் கதையை முடிச்சிட்டு தன்னோட குஞ்சுகளை பார்த்துச் சொல்லுச்சு, பார்த்தீங்களா மாரியப்பனோட வாழ்க்கை இந்த நாலு வகை மனுஷங்களால எப்படி சூறையாடப்பட்டதுன்னு. சுயநலவாதிகிட்ட உதவி கேட்டு தன்னோட நிலத்தை இழந்தான். நம்பிக்கை துரோகிகிட்ட வார்த்தைய நம்பி ஏமாந்து போனான்.
ஒன்று இருக்கும்.
தீயவனோட ஆலோசனையை கேட்டிருந்தா குற்றவாளியா மாறியிருப்பான். பொறாமைக்காரனை நம்பி தன் உழைப்பாலையும் எதிர்காலத்தாலையும் கட்டுன வாழ்க்கையையே இழந்தான்.
இந்த நாலு வகை மனுஷங்களும் நம்மளச் சுத்தி எங்கேயோ ஏதோ ஒரு விதத்தில் இருக்கத்தான் செய்யறாங்க.
டால்பின் மெயின் ரோடு இருக்குல்ல, அப்படியே அந்த ஸ்ட்ரெயிட்டா அப்படியே விநாயகர்
அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து ஒரு பாதுகாப்பான தூரத்தை வச்சுக்கிறது புத்திசாலித்தனம் மட்டும் இல்ல, அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு.
ஆமா ஆமா லொகேஷன் கரெக்டா.
உதவி கேட்கறது தப்பே இல்ல, ஆனா யார்கிட்ட கேக்குறோங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையோட வெற்றியும் நிம்மதியும் இருக்கு. உங்க மனசு ஒருத்தரை பத்தி தப்பா சொன்னா அதை கேளுங்க. ஒருத்தரோட பழைய செயல்கள் சந்தேகமா இருந்தா அதை பத்தி யோசிங்க. இனிப்பான பேச்சைக் கேட்டு ஏமாந்துடாதீங்க. இந்த காகம் சொன்ன பழங்கால கதை இன்னைக்கு நம்ம நவீன வாழ்க்கைக்கும் எவ்வளவு பொருத்தமா இருக்கு பார்த்தீங்களா? உங்க வாழ்க்கையிலையும் மாரியப்பன் மாதிரி நீங்க ஏமாந்துடக் கூடாதுங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். சுயநலவாதிங்க, நம்பிக்கை துரோகிங்க, தீய எண்ணம் கொண்டவங்க, கூடவே இருந்து குழி பறிக்கிற பொறாமைக்காரங்க கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்துக்கோங்க. உண்மையான, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நல்ல மனசு உள்ளவங்களை அடையாளம் கண்டு அவங்க கூட உங்க உறவை வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு உண்மையான பலத்தையும் வளர்ச்சியையும் நிம்மதியையும் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி இன்னும் பல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை பயணத்துல நீங்க நல்லவங்களை மட்டுமே சந்திக்கணும்னு நான் வாழ்த்துறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.